வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறீங்க. நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் திருப்பூர் தினசரி மார்க்கெட் போட்டிருக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு போட்டுக்கிறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு ரொட்டீனாக தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்தி வச்சுக்கோங்க. ஆல் ஒரு ஆப்ஷன் கேட்கு. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பது டு இரநூத்தி ஐம்பது ரூபா அதிகபட்ச விலைங்க. ஒரு கிலோ அதிகபட்சம் பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டுக்கும், செடி முருங்கை ஏழு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அறுநூற்றி ஐம்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறுரூவாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சற்று விலை குறைவு நேற்றைய விலையோட. ஒரு கிலோ முப்பத்தி ரெண்டு ரூபா அதிகபட்ச விலைக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பீ சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கி முள்ளங்கி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரம் கொஞ்சம் வீ ஏற்றமாக போச்சுங்க. மறுபடியும் வந்து விலை எனக்கு வீழ்ச்சி ஆயிடுச்சுங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டும் இன்றைக்கி வந்து விலை வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அஞ்சு ரூபா ரேட் தான் வந்து விவசாயிகளுக்கு வருங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டில் நூற்றி முப்பதுங்க. பல்லு பூண்டுலாம் பார்த்தீங்கன்னா எழுபது டு நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் நூறுரூவாய்க்கு விற்பனைங்க. நூறுரூவாய்ங்கிறது பந்தல், சாகோ, காஞ்சனா இதெல்லாம் மொதல் பருப்பு தக்காளி நூறுரூவாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லா தக்காளி எல்லாமே பாக்ஸ் ஐம்பதுலேருந்து எழுபது எண்பது வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தலைங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக அம் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கருவேப்பிலை தழை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. முட்டைக்கோசு பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ விவசாயிகளுக்கு ஒரு ஏழு ரூபா கண்டிஷன் தான் போகுங்க. உருளைக்கிழங்கு ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது டு ஐம்பது ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டியில் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. நெல்லிக்காய்ங்க, மர நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி பழங்க பதிமூணு டு பதினாலு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது வரைக்கும் பப்பாளி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சப்போட்டா பழங்க, சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மாங்காய்ங்க, மாங்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் மாங்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க, வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, நல்லா தெளிவாக இருந்தால் நானூறுரூவாய்க்கு ஒரு சில பை விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரை இருந்ததுன்னா இரநூறு டு முந்நூறு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஸ்டார்டிங்கில் ஐம்பது ரூபா முன்னப்பம் போனாலும் செகண்டில் வந்து விலை செகண்ட் ஹாஃப் விலை குறைஞ்சிருச்சுங்க ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு. கத்திரிக்காய் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை சிம்ரன் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து பை நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பவானி பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, ஒரு சில பை முந்நூறுரூவாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான எலுமிச்சம்பழம் வந்தால் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் முப்பது டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோவான பொசிஷனில் தான் மார்க்கெட் இருக்குதுங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயமே நானூறு டு நானூற்றம்பது ரூபா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வெங்காயம். செகண்ட் குவாலிட்டி வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழ் விலை நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருபத்தஞ்சி கிலோ பை கொடுத்துருக்குறாங்க நம்ம விவசாயிகள். நூற்றம்பதுலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருபத்தஞ்சி கிலோ பை வெங்காயம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட்டு வெங்காயமே இருபது ரூபா தானுங்க. அதுக்கு கீழே பதினஞ்சு, பதினாறு, பதிமூணு, பத்து டு இருபது ரூபாய்க்கு நீங்கள் காட்டுக்குள்ளே பிடிக்கிறாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு கட்டுமானா அசலும் கூட ஆகாதுங்க. பிடுங்குற கூலி, நடவு ஓட்ட கூலி மட்டும்தான் கண்டிப்பாக கிடைக்குங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறு ஏழு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கேற்ப. அரசாணிக்காயும் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து மூட்டை விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாய்னா மூணு ரூபா ரேட்டில் தான் விற்பனை ஆகும்னு சொல்லாங்க. பூசணிக்காயும் சற்று விலை குறைவு குறைவுங்க இன்றைக்கி. ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வர்ற மாதிரி காய் இருக்கணும் ஒவ்வொரு காயுமே. அப்படி இருந்தால் முந்நூறுரூவாய்க்கு போயிட்டு இருந்துங்க. அதுவே இன்றைக்கி விலை இறக்கமாகி இரநூறுவாய்க்கு வந்துருச்சுங்க. பூசணிக்காயும் வந்து விலை வீழ்ச்சிங்க இன்றைக்கி. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூறு டு நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. தேங்காய்ங்க சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலிருந்து பதினேழு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு டு இருபத்தி நாலு வரைக்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. கோவக்காய்ங்க நேற்று வரையில் பெருசு எந்த மாற்றமும் இல்லைங்க. இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகும்னு சொல்லாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் நாற்று நடவு போடலாமான்னு இப்போ கால் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்றாந்தேதியிலேருந்து நல்லா அதுக்குமே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வெங்காயக்கட்டை வெங்காயக்காடு இருந்தால் பிடுங்கிட்டு அதில் ஓடுங்க, நல்லாவே சூப்பராக வருங்க. நன்றி, வணக்கம்.